அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு வந்து நம்ம மின்காந்த அலைகள், அதாவது ஆங்கிலத்தில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, 2024ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு இணைத்தட்டு மின்தேக்கி ஒரு மின்கலனுடன் ஒரு மின்தடை வழியாக இணைக்கப்பட்டு மின்னேற்றப்படுகிறது. சார்ஜ் பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா, மின்னேற்றப்படுகிறது. I என்பது சுற்றிலுள்ள மின்னோட்டம், அதாவது கண்டக்ஷன் கரண்ட்னு சொல்றோம். எனில் மின்தேக்கியின் இரு தட்டுகளுக்கு இடையிலான இடைவெளியில் என்ன சார் இருக்குது, என்ன நடக்குது? நாலு தெரிவுகள். நம்பர் 1, மின்னோட்டம் இல்லை. இரண்டாவது, எண் மதிப்பு I உடைய இடப்பெயர்ச்சி மின்னோட்டம். I செல்லும், அதாவது சுற்றிலுள்ள மின்னோட்டம் சார் I செல்லும், அதே திசையில் செல்லும். இது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது, எண் மதிப்பு I உடைய இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் அதேதான், ஆனா ஐக்கு எதிர் திசையில் செல்லும். ரெண்டாவது அதே திசையில், மூணாவது எதிர் திசையில் கொடுத்திருக்காங்க. சரி, எண் மதிப்பு ஐக்கும் அதிகமான இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் ஏதோ ஒரு திசையில் செல்லும். செல்லுமா சார்? பார்க்கலாம், எப்படி செல்லுங்கிறத பார்க்கலாம். சரியா? சரி, நம்ம புத்தகத்திலே சில விஷயங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆம்பியர் மேக்ஸ்வெல் விதிப்படி ஒரு மின்தேக்கி மின்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கும் பொழுது, மின்தேக்கி எப்படி சார் மின்னேற்றம் அடைச்சோம்னா, ஒரு பேட்டரி வழியா நம்ம சார்ஜ் கொடுக்கலாம், மின்கலன் வழியாக அதற்கு மின்னூட்டத்தை ஏற்றலாம், அதை மின்னேற்றம் என்று சொல்கிறோம். அப்ப அந்த ரெண்டு பிளேட் இருக்கும் இல்லையா, ஒரு பிளேட்ல பாசிட்டிவ் சார்ஜஸா வந்து போய் அடையும், அதற்கு இன்டியூஸ்டு சார்ஜஸ் வந்து அடுத்த பக்கத்துல நெகட்டிவ் சார்ஜஸா போட்டு அடையும். சரியா? அதே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும், உள்பக்கம் நெகட்டிவ் வரும், வெளிப்பக்கம் பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவ் தான் நம்ம இதுல தரை வழியாக எடுத்துக்க கொடுத்துருவோம். சரி, இது நடக்குது. இப்ப நடக்கும்போது ஒரு மின்தேக்கி மின்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கும் போது இடத்தில் மின்தேக்கியின் தகடுகளுக்கு இடையே, அப்ப சார்ஜஸ் இருந்தா அங்க என்ன மின்னூட்டங்கள் இருந்தா அங்க மாறுபடும் மின்புலம் உருவாகிறது. சார்ஜஸ் ஏற ஏற, மின்னூட்டம் ஏற ஏற மின்புலங்கள் அதிகமாயிட்டே போகும், மின்புலம் உருவாகிறது. இந்த மாறுபடும் மின்புலத்தினால் ஒரு மின்னோட்டம் அத்தகடுகளுக்கிடையே பாய வேண்டும். அதாவது நேரத்தை பொறுத்து மாறுபடும் மின்புலம், மின்புலம்னு சொன்னாலும் சரிதான், அதே ஏரியாவால பெருக்கி மின் பாயம்னு சொன்னாலும் சரிதான், மின் பாயம் ஒரு மின்னோட்டத்தை உருவாக்குகிறது. மின்தேக்கியின் தகடுகளுக்கிடையே பாயும் இந்த மின்னோட்டத்தை நாம் என்ன சொல்கிறோம்? இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் திசை எப்படி சார் இருக்கும்? திசை வந்து மின்புலத்தின் திசையில், அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, எலக்ட்ரிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் சொல்றோம் இல்லையா, மின்னியல் மின்னூட்ட விசைக்கோடுகள், மின்விசைக்கோடுகள். மின்விசைக்கோடுகள் வந்து பாசிட்டிவ் மின்னோட்டத்தில இருந்து நேர்கொடி மின்னோட்டத்திலிருந்து எதிர்கொடி மின்னோட்டத்திலிருந்து. அப்போ எங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த படத்தை பாருங்க இருக்கு இல்லையா? ஸோ இதன் வழியா இதுதான் மின்கலன். இதனுடைய பேட்டரி வந்து இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். இதுல இருந்து அப்படியே ஐங்கிற கரண்ட் போகுது, சிங்கிறத கெப்பாசிட்டி. இது ஒரு பிளேட்டு, இது ஒரு பிளேட்டு. இது மத்தியில் இங்கே ரெசிஸ்டன்ஸ் மின்தடை ஆர் என்பது இருக்கு. இந்த பிளேட்ல வந்து பாசிட்டிவ் சார்ஜஸ் வரும், இங்கே நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கும். அப்போ இங்கே இருந்து இங்கே எலக்ட்ரிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் இருக்கும். அதன் காரணமாக தொடரக்கூடிய அந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் அதே திசையில் தான் இருக்க முடியும். ஆக ஆன்சர் 2, ஆப்ஷன் 2 என்பது சரியான விடை. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த ஐ வந்து இதுக்குள்ள போகுமா சார்? போகாது. ஏன்னா ரெண்டு பிளேட்டுக்கும் இடையில பெரும்பாலும் என்ன இருக்கும்? மின் காப்பு பொருள் இல்லையா? அதனால கண்டக்ஷன் கரண்ட் பார்க்காது, அதற்கு பதிலாக மாறாக ஐடி என்கிற டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட், அதாவது இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இருக்கும். அதுவும் அதே திசையில் இருக்கும். அதற்கு சமமானது, கண்டக்ஷன் கரண்ட்டுக்கு சமமானதாகவும் இருக்கும். இது ஆக இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் சரியான விடை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதுவரைக்கும் மொத்தமாக ரெண்டு ரவுண்டையும் சேர்த்து 12 கேள்விகள் மின்காந்த அலைகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு கேள்வி அடுத்த வீடியோல காணொலியில பார்க்கலாம். அதற்கு பிறகு நம்ம வேறு ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளை நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.